தேவனுடைய ராஜ்யத்தின் நீதி மட்டும் தேடுங்கள், வேற எதுவும் உங்களுக்கு இந்த உலகத்தில் கிடையாது. பரலோகம் போன பிறகு தங்க வீதியில் நடப்பீர்கள். இதெல்லாம் எங்கே எழுதியிருக்குது? நல்லா வாசிங்க, பைபிளை வந்து கரெக்டாக வாசிக்கணும். என்ன சொல்றாரு? முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தின் நீதி, ஃபர்ஸ்ட் அதவை, இதை முதல்ல தேடு, அப்பொழுது இவைகளெல்லாம் உங்களுக்கு கூட, எல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும். என்னத்தை புசிப்போம், என்னத்தை குடிப்போம், என்னத்தை உடுத்துவோம்ன்றது குறித்து கவலைப்படாதுங்கெல்லாம் சொல்லிட்டு வர்றாரு. முந்தின வசனங்கள்லாம் பார்த்தீங்கன்னா சொல்லிட்டே வந்துட்டு சொல்றாரு, நீ அதை பற்றிலாம் கவலைப்படாத, அஞ்ஞானிகள் கடவுளை அறியாதவங்க தான் அதை பற்றிலாம் கவலைப்பட்டு அதை தேடிட்டு இருக்காங்க, நாடுறாங்க. ஆனால் நீ தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியும் முதலாவது தேடு, அப்பொழுது இவைகளெல்லாம், எவைகளெல்லாம், சாப்பாடு, துணிமணி, இருக்க வேண்டிய இடம், ஓட்ட வேண்டிய காரு எல்லாம் உன்னை தேடி ஐஸ்வர்யம் வர்றதுக்கு தேவையெல்லாம் சந்திக்கப்படுறது. கர்த்தர் ஒரு மெத்தட் வச்சுருக்காருங்க. நீங்கள் வச்சுருக்க மெத்தட் வந்து இந்த உலகத்தில் நீங்கள் கற்றுக்கிட்ட மெத்தடு. இதை மாற்றி கர்த்தருடைய மெத்தடுக்கு மாற வேண்டும். இவைகளெல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும்.